வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்திங்கன்னா, உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா தாராளமாகவே விட்டுக்கலாம். அப்போ தான் உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிக்கவும் ஒரு 5 பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன். இந்த பூண்டை சேர்த்து நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பூண்டு நல்லா வதங்கினதும் 1/4 கிலோ உருளைக்கிழங்கு வேக விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும். அந்த உருளைக்கிழங்கோட மேலே உள்ள கோட்டிங்லாம் நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகி வரணும். அந்தளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம் உருளைக்கிழங்க. இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வதங்கினதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். காரம் கம்மியாக வேணால் நீங்கள் 1.5 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வந்து நல்லா பரட்டி விடணும். பரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போதும் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்லா உருளைக்கிழங்குலாம் நல்லா பிடிச்சிக்கிறோம். நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கையில் சேர்க்கலை. இப்போ உப்பு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் பரட்டி விட்டுட்டு நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது வந்து உருளைக்கிழங்குக்கு நல்ல ஒரு மேலே கோட்டிங் கொடுக்கும், நல்லா கிறிஸ்பியாக. எப்பயுமே உருளைக்கிழங்கு செய்யும்போது அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து மேஜிக் மசாலா, அதாவது மேகி மேஜிக் மசாலா பேக்கெட் வந்து சேர்த்துருக்கேன். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து ஈஸியாகவே கிடைக்கும். இது சேர்த்திங்கன்னா பொரியலுக்கெலாம் அந்த மாதிரி சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அது வந்து நான் ஒரு பேக்கெட் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், கிடைச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கரம் மசாலா இல்லை கறி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு ரோஸ்ட் ஆகி வந்துருச்சு. இதில் கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கசக்கி விட்டுட்டு நல்லா ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான உருளைக்கிழங்கு மசாலா காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு பிரமாதமாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.